உத்தரமேரூர் தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எண்மண்-எண் மக்கள் பாத யாத்திரை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாநிலம் முழுவதும் எண்மண்-எண் மக்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதிக்கு வந்த பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு பாலசுப்பிரமணியர் கோவில் அருகில் பாஜகவினர் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கட்டைக்கூத்து, ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், தாரை தப்பட்டை, நாதஸ்வரம், பேண்ட் வாத்தியம் என நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் மூலம் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முருகன் கோவில் அருகில் இருந்து பாத யாத்திரையாக பிரதான சாலைகள் சந்திப்பு, மார்க்கெட் சாலை, பேருந்து நிலைய சாலைகள் வழியாக அம்பேத்கர் திருவுருவ சிலை வரையில் சுமார் ஒரு மணி நேரம் நடைபயணமாக பொதுமக்களை சந்தித்த வண்ணம் நடந்து வந்தார். நடைபயணத்தின் போது கட்சி நிர்வாகிகள் உட்பட அப்பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆர்வமுடன் நடைபயணத்தில் பங்கேற்றனர். அப்போது அவருக்கு பாஜகவினரும் பொதுமக்களும் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அம்பேத்கர் சிலை அருகே பாஜக தலைவர் அண்ணாமலை பேசுகையில்,
நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உத்தரமேரூரினுடைய சோழா காலத்தினுடைய கல்வெட்டை பத்தி பேசின பிறகு இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய புதிய கட்டிடம் திறப்பு விழால பேசினாங்க பிரதமர் அவர்கள். இன்னைக்கு அந்த இன்ஸ்கிரிப்ஷனை மத்திய அரசு எடுத்துட்டு போய் பாராளுமன்றத்துக்கு அதில் வச்சிருக்காங்க. அந்த வார்த்தைகள்லாம் மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் அவர்கள் பேசினார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் நாம படிக்கக்கூடிய தமிழ்ல புரியுற மாதிரி வச்சிருக்காங்க. எப்படி ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும்? இரண்டு வகையான தேர்தல் சொல்றாங்க. ஒன்று வாரியம். ஐந்து வகையான வாரியங்கள் அப்பவே இந்த ஊர்ல இருந்திருக்கு. அந்த வாரியத்துல ஒருத்தர் உறுப்பினராக இருக்கலாம். அதன் பிறகு இப்ப நாம யார் பஞ்சாயத்து தலைவர்னு சொல்றோமோ அது மாதிரி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் உறுப்பினராக இருக்கலாம். அதான் இந்த இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். ஒன்லி ஒன் டைம், ஒரு முறை கரெக்டா முன்னூத்தி அறுபது நாள், முன்னூத்தி அறுபது நாள் மக்கள் பிரதிநிதியா இருந்துட்டாங்கன்னா லைஃப்ல அவங்க மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடாது. இது வந்து முதல்ல சொல்றாங்க. இரண்டாவது, வாரியத்துல உறுப்பினராக இருந்தா, அப்பயே வாரியமெல்லாம் இருந்திருக்கு பாருங்க, வாரியத்துல உறுப்பினராக இருந்தா மூன்று ஆண்டுகள் கழித்து தான் தேர்தலில் அவங்க நிற்கணும். குறிப்பாக வாரியத்துல உறுப்பினராக இருக்கிறவங்க சொந்தக்காரங்க யாரும் தேர்தலில் நிற்கக்கூடாது. தேர்தலில் நீங்க நிக்கிறீங்கன்னா அதற்கான வெரி டஃப் கண்டிஷன்ஸ், முப்பத்தி ஐந்து வகையான தவறுகள் செஞ்சிருந்தா அவங்க தேர்தல் நிற்பதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத கல்வெட்டுல மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி தேர்தலில் நிற்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு அதையும் சொல்லியிருக்காங்க. முன்னூத்தி அறுபது நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் நீக்கணும் அப்படின்னா எப்படி நீக்கணும் அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு வரப்பிரசாதம். நம்முடைய தமிழக மண்ணில் பத்தாம் நூற்றாண்டுல குலோத்துங்கன் சோழன் காலத்துல உத்தரமேரூர்ல இந்த கல்வெட்டு என்பது ஏதோ ஒரு காலத்துல மக்களாட்சி முறைக்கு டிரான்சிஷன் ஆகும் பொழுதே எப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அடுத்து தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும், அது கல்வெட்டுல சொல்றாங்க. குறிப்பாக ஒரு சின்ன ஒரு பானையில அந்த சீட்டெல்லாம் போடணும். அதன் பிறகு அந்த கோயிலினுடைய சபா மண்டபத்தில் அமர்ந்திருப்பாங்க. பெருமாள் சாட்சியாக, சபாநாயகர் பெருமாள் சாட்சியாக சபா மண்டபத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதன் பிறகு அன்னைக்கு சபையில கூடியிருக்கக்கூடிய மக்கள்ல சின்ன குழந்தை யார் இருக்காங்களோ அந்த குழந்தையை கூப்பிட்டு அந்த சீட்டை பிக் பண்ண சொல்லுவாங்க. அதன் பிறகுதான் அவர் வந்து இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக வர்றாங்க. அதனால் மொத்தமாக சொல்லணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள், சென்னையிலிருந்து ரெண்டு மணி நேரத்துல உத்தரமேரூர். யாராவது டூரிசம் போகணும்னா இங்க வரணும். அருமையான ஒரு ஊர், மூன்று ஆறுகள் சேரக்கூடிய ஊர், மூன்று கோவில்கள். அதாவது முருகபெருமான் வந்து வதம் பண்றதுக்கு முன்னாடியே யானையோடு இருந்த கோயில் இங்க இருக்கு. பெருமாளுக்கு இரண்டு கோவில். ரொம்ப இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வில்லேஜை போல இந்த ஊர் மாறாம அப்படியே இருக்கு, பழமை மாறாம. அதனால குறிப்பாக சென்னை வாசிகளுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்க குழந்தைங்களை எங்கெங்கேயோ டூர் கூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டு மணி நேரம் வண்டி எடுத்தீங்கன்னா நேரா உத்தரமேரூருக்கு வாங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தீங்கன்னா வோக்கல் ஃபார் லோக்கல், இங்க இருக்கக்கூடிய கடை நண்பர்களுக்கு வியாபாரமாகும். இங்க வந்து இன்ஸ்கிரிப்ஷனை குழந்தைக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், கோயில்களை சுத்தி காட்டலாம், மூன்று ஆறுகளை நீங்க காட்டலாம். எந்த அளவுக்கு கரும்பு, நெல் போன்ற விவசாயம் இங்கே தலைந்து வருகிறது. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு உத்தம் உத்தரமேரூர் வந்து தமிழகத்தினுடைய மையப்புள்ளியாக டூரிசம்க்கு கொண்டு வரோம். எல்லா விஷயங்களும் இங்க இருக்கு. என்னுடைய பாக்கியம் இந்த யாத்திரையில இங்கே வந்து கோவிலை பார்த்து, கல்வெட்டுக்களை பார்த்து, பத்திரிகை நண்பர்களை சந்தித்து விட்டு செல்வது என்னுடைய பாக்கியமாக நான் கருதுகிறேன்.
ஏன்னா தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க. இப்ப இன்னைக்கு உத்திரமேரூர்ல இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணே. ஒரு சின்ன ஊரை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஆடம்பரம் இல்லாத மக்கள், ரொம்ப சின்ன ஊர், ஒரு கிராமம். ஒரு கிராமம் கொஞ்சோண்டு வளர்ந்தா எப்படி இருக்கும்னா அந்த மாதிரி தான் உத்தரமேரூர் இருக்கு. உத்தரமேரூர் இருக்கு. அதாவது யாரை பார்த்தாலும் ஒரு புன்னகை மட்டும்தான். ரெண்டு மணி நேரம் தாமதமாக யாத்திரை இருந்தாலும் கூட சங்கடப்படாம ஒரு புன்னகையோடு எங்களோடு வருகின்றார்கள். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, சென்னையில் இருக்கிறவங்க இங்க வரணும். குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாவே உத்தரமேரூர்ல எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிடும். கடைகள், இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாம் இன்னைக்கு டூரிசம்ல வளர வேண்டிய ஊரு. எந்த ஊருக்கும் எனக்கு தெரிந்து மூன்று நதிகள் ஒரு சின்ன ஊருக்கு பாயக்கூடியதை நான் பார்க்கல, இங்க இருக்கு. சூரசம்ஹாரம் பண்றதுக்கு முன்னாடி முருகன் இங்க இருக்கார், யானையோடு இருக்கார், மயிலோடு இல்லை யானையோட. இவ்வளவு விசேஷம் எங்க இருக்கு? நான் சின்ன ஊர்ல இவ்வளவு விசேஷம் இருக்கு. அதனால் நிச்சயமாக பக்கத்துல இருக்கக்கூடிய நகர்வாசிகள் இங்கே வர வேண்டும். அதைத்தான் இங்க வந்து எனக்கு பாடம். என்னுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் அந்த யாத்திரை முடித்து ஒரு நாள் சண்டே இருக்கும் பொழுது எலெக்ஷன் முடித்து நான் கூட்டிட்டு வரேன்.
இந்த இவிஎம் இஷ்யூ.
சார், இப்போ இந்த தேர்தல் விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க.